சென்னை எல்லைக்கு உட்பட்ட சாலைகளில் விபத்துக்களை குறைக்கவும் பாதுகாப்பான மற்றும் விரைவான பயணத்தை உறுதி செய்யவும் ஒரு வழி பாதை, புதிய வேக வரம்புகள் போன்ற பல்வேறு முயற்சிகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. இந்நிலையில் பொதுமக்களுக்கு போக்குவரத்தை பற்றி அறிவூட்டும் வகையில் சென்னை காவல்துறையுடன் ஒருங்கிணைந்து திரைப்பட இயக்குநர் விக்னேஷ் சிவன் இயக்கிய நீங்க ரோடு ராஜாவா என்ற விழிப்புணர்வு குறும்படம் நேற்று சென்னை போலீஸ் கமிஷனர் அலுவலகத்தில் வெளியிடப்பட்டது. போக்குவரத்து விதிகளை மதிக்காமல் வாகன ஓட்டிகள் தவறான வழிகளிலிருந்து வாகனத்தை இயக்குவது குறித்தும் ஆபத்தான முறையில் வாகனம் ஓட்டுவதை தடுக்கும் வகையிலும் குறும்படம் தயாரிக்கப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் அந்தந்த உள்ளாட்சி அமைப்புகளுக்கு ஏற்ப தொழில் உரிம கட்டணம் நிர்ணயித்து அரசிதழில் வெளியிடப்பட்டுள்ளது. சென்னை மாநகராட்சிக்கு குறைந்தபட்சம் 1800 ரூபாய் முதல் அதிகபட்சமாக 20,000 ரூபாய் வரையும், பிற மாநகராட்சிகளுக்கு குறைந்தபட்சம் 800 ரூபாய், அதிகபட்சமாக 15,000 ரூபாய், நகராட்சிகளுக்கு குறைந்தபட்சம் 700 ரூபாய், அதிகபட்சமாக 10,000 ரூபாய், பேரூராட்சிகளுக்கு குறைந்தபட்சம் 500 ரூபாய், அதிகபட்சமாக 7,500 ரூபாய் கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த கட்டண முறை வரும் ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு கொண்டுவரப்படவுள்ளது. மதுரையில் பாஜக நிர்வாகி வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளார். பாஜக OBC பிரிவு மாவட்ட செயலாளர் சக்திவேல் அண்ணா நகரைச் சேர்ந்தவர். வண்டியூரில் உள்ள மாவு மில்லுக்கு இவர் மோட்டார் சைக்கிளில் சென்றபோது அவரை விரட்டி வந்த ஒரு கும்பல் அரிவாளால் வெட்டி கொலை செய்துள்ளது. சம்பந்தப்பட்ட கொலையாளிகளை போலீசார் தேடி வருகின்றனர். கொலைக்கான காரணம் குறித்தும் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. விவசாயிகள் மீது உண்மையான அக்கறை இருந்தால் கள்ளுக்கடையை திமுக அரசு திறக்கட்டும் என்று தமிழக பாஜக தலைவர் annamalai பேசியுள்ளார். மேலும் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது காலத்தின் கட்டாயம். ஆனால் இதை எதிர்த்து தமிழக சட்டசபையில் தீர்மானம் கொண்டு வந்துள்ளனர். 1967ஆம் ஆண்டு வரை இந்தியாவில் ஒரே சமயத்தில் சட்டசபை, லோக்சபாவுக்கு தேர்தல் நடந்தது. அதன்பின் காங்கிரஸ் கட்சி சட்டப்பிரிவு 356ஐ 50 முறை பயன்படுத்தி மாநில ஆட்சியை கலைத்ததால் தேர்தல் முறை மாறி வந்தது. முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி தன் நெஞ்சுக்கு நீதி புத்தகத்திலும் ஒரே நாடு ஒரே தேர்தல் தேவை என 1970ஆம் ஆண்டில் வலியுறுத்தியுள்ளார். அப்பா கருணாநிதி எழுதிய புத்தகத்தை மகன் stalin படிக்காததே இந்த பிரச்சனைக்கு காரணம். மொத்தத்தில் அப்பாவின் கருத்துக்கு எதிராக மகன் stalin உள்ளார் என்பதே இதன் வாயிலாக அறிந்து கொள்ள வேண்டியது என்றும் annamalai பேசியுள்ளார்.
பத்திரப்பதிவில் ஏற்பட்ட வருவாய் இழப்பை வசூலிப்பதற்கும் தொடர் பதிவுகள் பாதிக்கப்படாமல் இருப்பதற்கும் பதிவுத்துறை புதிய வழிமுறையை அறிவித்துள்ளது. தமிழகம் முழுவதும் அனைத்து மதுக்கடைகளிலும் காலி மது பாட்டில்களை திரும்பப் பெறும் திட்டத்தை டாஸ்மாக் நிறுவனம் வரும் ஏப்ரல் முதல் அமல்படுத்துகிறது. தமிழக அரசின் டாஸ்மாக் நிறுவனம் 4820 மதுக்கடைகள் வாயிலாக மதுபானங்களை விற்பனை செய்கிறது. குடிமகன்கள் மது அருந்திவிட்டு காலி பாட்டில்களை சாலைகளில் வீசிச் செல்கின்றனர். இதனால் மனிதர்கள், கால்நடைகள் பாதிக்கப்படுகின்றனர். தமிழகத்தில் தனியார் நிறுவனங்கள் 8894 மெகாவாட் திறனில் காற்றாலை மின் நிலையங்களை அமைத்துள்ளன. மே முதல் செப்டம்பர் வரை காற்றாலை சீசன். சீசன் காலத்தில் காற்றாலைகளில் இருந்து தினமும் சராசரியாக 10 கோடி யூனிட்டுகளை தாண்டியும் சீசன் இல்லாத நாட்களில் 1 கோடி யூனிட்டிற்கு குறைவாகவும் மின்சாரம் கிடைக்கும். அந்த மின்சாரத்தை மின்வாரியம் கொள்முதல் செய்கிறது. தற்போது மத்திய அரசின் கூடங்குளம் அணுமின் நிலையத்தில் எரிபொருள் நிரப்பும் பணிக்காகவும் வல்லூர் அனல் மின் நிலையத்தில் பழுது காரணமாகவும் 2500 மெகாவாட் உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் மத்திய தொகுப்பில் இருந்து தமிழகத்திற்கு தினமும் 10 கோடி யூனிட்டிற்கு மேல் மின்சாரம் வழங்கப்பட்ட நிலையில் தற்போது 9 கோடி யூனிட் வரைதான் கிடைக்கிறது. இந்நிலையில் சீசன் இல்லாத போதும் சில தினங்களாக காற்றாலைகளில் இருந்து தினமும் 2 கோடி யூனிட்டுக்கு மேல் மின்சாரம் கிடைக்கிறது. வெயிலால் தினசரி மின் நுகர்வு 36 கோடி யூனிட்டுகளாக அதிகரித்துள்ள நிலையில் அதை பூர்த்தி செய்ய மின் வாரியத்திற்கு காற்றாலை மின்சாரம் கை கொடுக்கிறது. அரசு பள்ளி ஆசிரியர்களில் 50 வயதுக்கு மேற்பட்டோருக்கு 3 ஆண்டுகளுக்கு ஒருமுறை முழு உடல் பரிசோதனை செய்ய தமிழக அரசு அனுமதி அளித்து அரசாணை வெளியிட்டுள்ளது. தமிழக அரசு பள்ளிகளில் 50 வயதிற்கு மேல் 1.06 லட்சம் ஆசிரியர்கள், அதற்கு கீழ் 1.17 லட்சம் ஆசிரியர்களும் பணியாற்றி வருகின்றனர். இவர்களில் முதற்கட்டமாக 50 வயதிற்கு மேற்பட்ட ஆசிரியர்களுக்கு 3 ஆண்டுகளுக்கு ஒருமுறை முழு உடல் பரிசோதனை செய்ய தமிழக அரசு அனுமதி அளித்துள்ளது. அஸ்ஸாமில் ஆளும் பாஜக அரசுக்கு ஏற்கனவே காங்கிரஸைச் சேர்ந்த 2 எம்எல்ஏக்கள் ஆதரவு தெரிவித்துள்ள நிலையில் தற்போது மேலும் 2 பேர் ஆதரவு அளித்துள்ளனர். டெல்லியை நோக்கி பேரணி நடத்த முயன்றுள்ள விவசாய சங்கத்தினர் பஞ்சாப் ஹரியானா எல்லையில் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளனர். அவர்களை கலைந்து போக செய்ய இரண்டாவது நாளாக நேற்றும் கண்ணீர் புகை குண்டுகள் வீசப்பட்டதால் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து போராட்டத்தை முடிவுக்கு கொண்டுவர டெல்லியில் இன்று நடந்த மூன்றாம் கட்ட பேச்சில் முடிவு எட்டப்படும் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. நம் இராணுவ ரகசிய ஆவணங்களை பாகிஸ்தானுக்கு கசியவிட்டதாக ரஷ்ய தூதரக இந்திய ஊழியர் உத்தரப்பிரதேசத்தில் கைது செய்யப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது.